தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. காசால நடந்த கொடூரம், ஆயிரக்கணக்கான உயிர்களை எடுத்தாங்களா? ஆக்சுவலாக அது உலக மக்கள் தானே பரிதவிப்போடு பார்த்தோம். ஆனால் அது சார்ந்த மிக முக்கியமான ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சுங்க. ஆனால் அங்கே நடந்திருக்க பாருங்க விஷயங்கள்லாம் சொல்கிறேன், அதெல்லாம் கேட்டு நீங்களே ப்ரோ உலக தலைவர்கள் இவ்வளோ சர்க்காசமாக இருப்பாங்களா அப்படின்னு நினைக்கலாம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
President Trump, who is genuinely a man of peace, who has relentlessly and untiringly.
Italy, we have a woman, a young woman who's, uh, she's a beautiful young woman. Now, if you use the word beautiful in the United States,
காசா அமைதி ஒப்பந்தம் இது சார்ந்த மாநாடு இருக்குல்ல, எகிப்தில் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. வந்தாங்க பெரிய பெரிய தலைகள் வந்தாங்க. இஸ்லாம் அண்ட் அரப் கண்ட்ரிஸை சேர்ந்தவங்க இருக்காங்களா நாடுகளோட தலைவர்கள், அவங்க வந்தாங்க. டொனால்ட் ட்ரம்ப் தான் தலைமையை ஃபுல்லாங்க. எல்லாம் வந்துட்டாங்களா? இந்த அமைதி ஒப்பந்தத்தில் முதல்ல சைன் போட்டாலே யார் தெரியுமா? Donald Trump. Sign போடுறப்ப சொன்ன விஷயம் அவர் என்ன தெரியுமா? கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷங்கள் எடுத்துக்கிச்சிப்பா இந்த ஒரு ஒப்பந்தத்தை இப்படி சைன் பண்ணுறதுக்காக, அமைதி ஒப்பந்தத்தை. இது நிச்சயம் நிலச்சிருக்கும் அப்படின்னு நான் மனப்பூர்வமாக நம்புறேன் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்ன விஷயங்கள் ஓரளவுக்கு சரிதான். ஆனால் பிரச்சனைகள் நடு நடுவில் பெருசாக மாறிச்சுல. காசால அவ்வளோ குழந்தைங்க கொல்லப்பட்டுச்சுல, அதுக்கெல்லாம் வேற யார் காரணம்? சரி ரைட்டு விடுங்க, அந்த ஃப்ளாஷ்பேக் பற்றி நோன்னா என்ன நம்ம நிறைய பேசிட்டு இருக்கணும். சைன் போட்டதும் அவர் பேசுனது நீங்களே பாருங்க. இப்போ
can we get the documents, please? This took three thousand years to get to this point. Can you believe it? And it's gonna hold up, too. It's going to hold up.
போகிற இடமெல்லாம் இந்தியா பேரை யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டார் போல இருக்குங்க. என்ன ஆச்சு தெரியுமா? இந்த பின் வரிசையில் பார்த்தீங்கன்னா உலகத் தலைவர்கள் பல பேர் நிற்கிறாங்களா? இங்கே மெலானி பக்கத்தில், மெலானி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு பக்கத்தில் நிற்கிறது தான் பாகிஸ்தான் பிரைம் மினிஸ்டர் ஷெரீஃப். முன்னாடி நின்று யார் பேசிகிட்டு இருக்கா? Donald Trump. பேசும்போது ட்ரம்ப் என்ன சொன்னார்? இந்தியா ஒரு சிறந்த நாடு, என் நண்பர் தான் அங்கே உச்ச பதவியில் இருக்காரு அப்படின்னு சொன்னார். யாரே? பிரதமர் மோடி அவர்களை டேர்ம் பண்ணி சொல்றாரு. நண்பர் இருக்கிற நாட்டுக்கு செய்கிற வேலையை அமெரிக்கா செஞ்சது, டேரிஃப் மேலே டேரிஃபை போட்டு சரி விடுங்க, பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்றா வாழ்வாங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி ஷெரீஃபை பார்த்தாருங்க. பார்த்து சரிதானே அப்படின்னாரு. ஷெரீப் ஒரு பக்கம் அதுக்கு ஒரு மாதிரி சிரிக்க, இவர் ஒரு பக்கம் சிரிக்கன்னு அவருக்கே தெரியும், ரெண்டு பேருக்கும் தெரியும் பிரச்சனைக்கு காரணமே நாம தான். நாமளே இங்கே பார்த்தியா அரசியல சூப்பராக பண்ணுறோம், ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்றா வாழ்வீங்க நானே சொல்கிறேன் பார்த்தியான்னு அவங்க மைண்ட் வாய்ஸை நம்மளுக்கு சத்தமாக கேட்குற மாதிரி இருந்துச்சு. அந்த பொன்னான காட்சியை நீங்களே பாருங்க.
And we're behind you a hundred percent. That's Hungary. India is a great country with a very good friend of mine at the top. And, uh, He's just uh, done a fantastic job, and uh, I think that Pakistan and India are gonna live very nicely together, right? <laughs> Jeez, that's not a very, that's, they are, they are. And they're two great, I tell you, leaders, the great leaders, as far as I'm concerned.
ஒரு மனுஷனை நீ எந்த அளவுக்கு கவர் பண்ணலாம் அப்படின்றத ஷெரீஃப் கிட்ட நல்லா கற்றுக்கலாங்க. குளிக்கிறப்ப நம்ம போகிற சோப்பு இருக்குல்ல, அதெல்லாம் என்ன சோப்பு, தலைவன் போட்ட சோப்புலாம் இருக்கு பாருங்க ஓப்பன் ஸ்டேஜில். அந்த காட்சியும் காட்டுற அந்த கர்மாந்திர காட்சியவும். டொனால்ட் ட்ரம்ப்புக்கு நோபல் பரிசு கிடைச்சே ஆகணுன்றதுல அவரே அந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்காரான்னு தெரியல. தலைவன் பெரிய மனசு, சமீபத்தில் அவரே சொல்லிட்டாப்ல, எனக்கு அந்த நோபல் பரிசை விட அவ்வளோ மக்கள் உயிரை காப்பாற்றினால போர்கள் நிறுத்தி எனக்கு அதுதான் சந்தோஷம்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. ஆனால் ஷெரீஃப் என்ன சொல்லியிருக்காரு, ட்ரம்ப்பை பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் திரும்ப ஒரு முறை இங்கே நாமினேட் பண்ணுறேன், நோபல் பரிசுக்கு தகுதியான நபர் தலைவர் ட்ரம்ப் தான் அப்படின்னு அந்த மனுஷன் பயங்கரமாக சோப்பை போட ஆரம்பிச்சிட்டாப்ல. பின்னாடி நின்றுட்டு இருந்த இத்தாலி பிரைம் மினிஸ்டர் இருக்காங்களே மெலோனி, அவங்களோட ரியாக்ஷன் வேற லெவல் ரியாக்ஷன். ஆக்சுவலாக வாயை பொத்துவாங்க. இந்த மனதை திருடி விட்டாய் படத்தில் வடிவேல் கதை கதையாக சொல்லும் போது பிரபுதேவா வாயை பொத்திட்டு இருப்பார்ல, கிட்டத்தட்ட அதே மேனரிசம். ஆனால் இது என்ன சொல்லிட்டாங்க, அவங்க தெரிஞ்சதாம்மா பண்ணுறாங்க, இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு இவருக்கெல்லாம் நோபல் பரிசு கொடுக்கணும்னு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்களே, நீங்கள் ஒரு ஆள் அப்படின்னு நினச்சி அவங்க வாயில் அடிச்சுக்கிட்டு தான் சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மை என்னன்னா, இதுக்கு முன்னாடியே அவங்க வாயில கையை வச்சு இப்படி தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நடுவில் கையை எடுத்துட்டாங்க. இவர் திருப்பி சொல்லும் போது அவங்க கை வைக்கிறது கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சுங்க. அதனால எல்லாரும் எடுத்து போட்டு பாருங்க, நம்ம மெலோனிக்கே அடுக்கல ஷெரீஃப் சொல்லியிருக்க விஷயம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காட்சியை பாருங்க, நீங்களும் ஒரு முடிவுக்கு வாங்க.
Today, again, I would like to nominate this great president for Nobel Peace Prize, because I genuinely feel that he is the most genuine and most wonderful candidate for Peace Prize, because he has brought not only peace in South Asia, saved millions of people, their lives. And today, here in Sharm el-Sheikh, achieving peace in Gaza is saving millions of lives in the Middle East. Mister President, I would like to salute you for your, for your exemplary leadership, visionary leadership. And I think that you are the man this world needed most at this point in time. World would always remember you as a man who did everything, went out of the way to stop seven and today eight wars.
நம்ம டொனால்ட் ட்ரம்ப் எந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக பேசுவார், அதிகாரமாக பேசுவார்னு நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த ஒரு பாறைக்குள்ளே ஈரம் இருந்திருக்கு பாரு அப்படின்ற மாதிரி தலைவர் பார்த்த வேலை ஒன்று அங்கே இருக்குது ஈஜிப்தில். என்னாச்சு, அவர் பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணுறாரு. அதாவது நான் ஒன்று சொன்னால் கோவப்பட மாட்டீங்களே அப்படின்னு மெலோனி கிட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்றாரு. அமெரிக்காவோட அதிபருங்க. ஓகே, எல்லாருக்கும் தோன்ற விஷயம்தான், காம்ப்ளிமெண்ட் கொடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் எதுக்காக போயிருக்காங்க? காசா அமைதி ஒப்பந்தம். ஆனால் என்ன வேலையை பார்த்துருக்காங்க? சரி ஓகே, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப அழகான பொண்ணு தாங்க அப்படின்னு மனுஷன் அப்படி வாயார புகழ ஆரம்பிச்சிட்டாரு. இதே நான் அமெரிக்காவில் பேசியிருந்தேன் என்னோட அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு ஓப்பனாக உண்மையை சொல்லிட்டாரு. ஏற்கனவே தலைவர் மேல இருக்க கேஸ்லாம் ஒன்று ரெண்டு கிடையாது. ஆனால் அங்கே போயிட்டு வேலையை எப்படி காமிச்சிருக்காரு பார்த்தீங்கன்னா வார்த்தைகள்ல. ஆனால் இந்த காம்ப்ளிமெண்ட்டை மெலோனி பெருசாக ஏற்றுக்கிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு இந்த ஃபுட்டேஜை விட இன்னொரு ஃபுட்டேஜை காட்டுறேன், அதில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். அதாவது ட்ரம்ப் நிறைய வாயார பேசுவாப்புல, அப்படியே மூஞ்சி ஃபுல்லாக பல்லாவே இருக்கும், அவ்வளோ சிரிச்சிட்டு இருப்பார். ஆனால் மெலோனி ஃபேக் ஸ்மைலை வெளிப்படுத்துறது நம்மளால நல்லா புரிஞ்சுக்க முடியும். அந்த ரெண்டு வீடியோ பாருங்களேன்.
Very much. Italy, we have a woman, a young woman who's, uh, I'm not allowed to say it 'cause usually it's the end of your political career if you say it. She's a beautiful young woman. Now, if you use the word beautiful in the United States about a woman, that's the end of your political career, but I'll take my chances. Where is she? There she is. You don't mind being called beautiful, right? 'Cause you are. Thank you very much for coming. We appreciate it. She wanted to be here, and she's incredible, and they really respect her in Italy. She's, she's a very successful, very successful politician.
இங்கே மெலோனியோட முகத்தை பற்றி நல்லா பேசினாரா? இன்னொரு பக்கம் ஒயிட் ஹவுஸோட ப்ரெஸ் செக்ரட்டரி இருக்காங்களே கேரோலின், இவங்களோட லிப்ஸ்டிக்கை பற்றி வேற பேசி வச்சிருக்காருங்க டொனால்ட் ட்ரம்ப். தலைவன் எவ்வளோ பெரிய நாட்டோட அதிபர், பல நாடுகளும் ட்ரம்ப்போட வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் தலைவர் நல்லா சர்க்காசமாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. ஓகே, இதில் தப்பு சரின்னு நான் சொல்ல விரும்பல மக்களே. அவங்க சொல்கிற ஆட்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இருக்கப்ப ஜாலியாக எடுத்துகிட்டு போயிட வேண்டியதுதான். இந்த எர்டோகன் இருக்கார்ல, துருக்கியோட அதிபர், இவரே இடம் பொருள் ஏவல் தெரியாமல் பேசிட்டார் அப்படின்னு அவர் மேலே பெரிய குற்றச்சாட்டை அடுக்கி விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க பல பேரும். என்னாச்சு, இந்த ஈஜிப்து மாநாட்டுக்கு இவரும் வந்திருந்தாப்புல. வந்தவர் மெலோனியை சந்திச்சார். அது எப்படின்னு தெரியல, போறவங்கன்னா மெலோனியை மட்டுமே பிடிச்சி வம்பிழுத்துட்டு இருக்காங்க. சந்திச்சவர், உங்களை நான் சிகரெட்டை நிறுத்த வைக்கிறேன் அப்படின்ட்டாருங்க. மெலோனி தம்மடிப்பான என்னவோ தெரியல, அவர் அங்கே வந்து எல்லாரும் மட்டும் சொல்லிட்டாரு. இதை கேட்டு பிரான்ஸ் அதிபர்லாம் நல்லா பயங்கரமாக ஊந்து வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அங்கிருந்த பல தலைவர்களும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு தர்ம சங்கடம் ஆயிடுச்சுங்க மெலோனிக்கு. அவங்க மெலோனி உடனே எனக்கு தெரியும் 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 அப்படின்னு அங்கே வந்து கிளம்பி போயிட்டாங்க.
You look great.
Oh, thank you.
Ama sigarayı bıraktırmam lazım.
Very kind.
<laughs> But I have to make you stop smoking someday.
I know, I know.
Yeah, yeah.
I don't want to kill somebody.
This is impossible.
Yeah.
இந்த அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாச்சுல, இது கூடவே சேர்ந்து நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. அதை பற்றி ஒன்று ஒன்றா காண்பிக்கிறேன். இந்த இருபது இஸ்ரேலிய ஹாஸ்டேஜஸ் உயிரோடு ஹமாஸ் பிடியில் இருந்தாங்கல்ல, அவங்க எல்லாரும் விடுவிச்சிட்டாங்க. எல்லாரும் விடுவிச்சிட்டாங்க. அவங்க எல்லாரும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களுக்கு பிற்பாடு சொந்த நாடு திரும்பி இருக்காங்க இஸ்ரேலுக்குள்ள. அவங்கள அந்த நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்றாங்க தெரியுமா? அது மட்டும் இல்லை, சில மூமெண்ட்லாம் நீங்கள் பார்க்கணும், அவ்வளோ எமோஷனலாக இருக்கும். இவ்வளோ நாட்களாக பிரிஞ்சிருந்த குடும்பத்தினர் அவங்க சந்திக்கும் போதெல்லாம் அதெல்லாம் வார்த்தையால் விவரிக்க முடியாதுங்க. நீங்கள் காட்சிகளை பாருங்க.
אבי, כן, זהו. בואי מירי. גם.
אז רגע, אני אשים את התיק פה, כאילו?
שימי, שימי, שיהיה לך נוח אחרי זה.
זה בסדר לשים פה? אפשר להיכנס? בואו. אבי, להשאיר את ה...
שמע ישראל, אדוני אלוהינו, אדוני אחד. ברוך אתה אדוני אלוהינו מלך העולם, שהחיינו וקיימנו והגיענו לזמן הזה. יוסף חיים, חיים שלי, האור שלי, הלב שלי, הלב שלי, הלב שלי.
די, זה מאחורינו.
נשמה שלי, אוי, שנתיים, שנתיים, יום יום. חיים שלי, כפרה עליך, הלב שלי, חזר לי החיים, חזר לי החיים. תודה להשם שהחזיר אותך חי. תודה, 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 תודה.
ஹமாஸ் மட்டும் ஹாஸ்டேஜ் ரிலீஸ் பண்ணலை, இஸ்ரேலிய சிறைச்சாலையில் இருந்து பாலஸ்தீனர்கள் பல பேரும் விடுதலை பண்ணப்பட்டிருக்காங்க. அதில் சில காட்சி தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவங்களோட செலிப்ரேஷன் எப்படி இருக்குன்றதையும் இப்போ பார்த்துருங்க. பாலஸ்தீன மக்கள் ஒவ்வொருத்தராக காசா நோக்கி திரும்பிக்கிட்டு இருக்காங்களா? இதுக்கு மத்தியில் அங்கே என்ன இருக்கும் பாருங்கங்க. அதாவது மிசைல்ஸ் அது இதுன்னு அடிச்சு வச்சு ஃபுல்லாக அங்கே காசால இருந்த கட்டடங்களை நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த கட்டடங்களுக்குள்ளே திரும்ப நீங்கள் போய் வாழணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டம், க்ளீன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமான விஷயம். காசா மக்கள் அதே இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். They call this peace. அதாவது இந்த மேற்குலக நாடுகளை சேர்ந்தவங்களாம் இருக்காங்களே, இதைத்தான் அமைதின்னு சொல்கிறாங்க. காசாவே ஊர் குலைச்சிட்டு இதுக்கு பேர் அமைதியா? ஓகே, அமெரிக்கா எதுக்காக கிரெடிட்ஸ் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த போரில் அவ்வளோ உயிர்கள் பறி போச்சுல, அதுக்கு கிரெடிட்ஸ் எடுத்துக்கணுமா? இல்லைன்னா போரை நிறுத்திட்டாங்களே, இதுக்கு கிரெடிட்ஸ் எடுத்துக்கணுமா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.